மிஸ்டர் ரெண்டு, வாழ்க்கையில ரெண்டாவது விஷயத்தையே பண்ணி ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால ரெண்டுன்னு பேர் எடுத்த உங்களுக்கே இவ்வளவு சுர்ருன்னு ஏறுதுன்னா, மெரிட்ல பாஸ் பண்ணி இன்டர்வியூல செலக்ட் ஆகி நம்பர் ஒன் கண்ட்ரியில் நம்பர் ஒன் கம்பெனியில் நம்பர் ஒன் சீட்டில் இருக்கிற எனக்கு எவ்வளவு ஏறும். சவால் விடும்போது ரொம்ப சாக்கிரதையாக விடணும். அது என்ன சொன்னீங்க? <laughs> பிராண்டிங். <laughs> அந்த பிராண்டை அழிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்டு. இப்போ சொல்கிறேன் மிஸ்டர் ரெண்டு, உனக்கு மேல இருக்கிற ஒன்று அதான் உன் தலைவன். அந்த பிராண்டை நான் அழிக்கிறேன். மறுபடியும் உன் கட்சி ஜெயிச்சாலும் சரி, உன் தலைவனை நான் ஜெயிக்க விட மாட்டேன். அவர் எந்த தொகுதியில் நின்னாலும் நான் அங்க எதிர்த்து நிற்கிறேன். அந்த பிராண்டை நான் கிழி கிழின்னு கிழிச்சு காட்டுறேன்.